காணாமல் போன பாஜக மாவட்ட நிர்வாகி கருப்பசாமி காருக்குள் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். மதுரை மாநகர் பாஜக ஓபிசி அணி மாவட்ட செயலாளர் கருப்பசாமி இரண்டு நாட்களாக மாயமான நிலையில் தற்போது சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் தங்கதுரை இணைகிறார். தங்கதுரை, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மதுரை மாவட்டம் செல்லூர் பகுதியைச் சேர்ந்த கருப்பசாமி, இவர் பாஜகவின் ஓபிசி பிரிவின் மாவட்ட செயலாளராக இருந்து வருகிறார். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக வீட்டிலிருந்து வெளியே சென்ற அவர் மாயமாகி இருக்கிறார். அவரது அவரது செல்போனுக்கு தொடர்பு கொண்ட பொழுதும் செல்போன் அழைப்புகளை அவர் ஏற்கவில்லை. இந்த நிலையில்தான் கூடல் புதூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில், அதாவது ஆனையூர் அந்த பிரிட்ஜிலிருந்து கீழே இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு சர்ச் இருக்கிறது. அதன் வாசல் முன்பாக அவரது கார் நின்று கொண்டிருந்திருக்கிறது. காருக்குள் இருந்த அவர் கருப்பசாமி பேச்சு மூச்சின்றி கிடந்திருக்கிறார். அவரது உடலை மீட்டு தற்பொழுது அரசு ராஜாஜி மருத்துவமனைக்காக உடற்கூறாய்க்காக காவல்துறை எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். இந்த நிலையில் குடும்பத்தினரிடம் கேட்கும் பொழுது அவர்கள் காவல்துறை உரிய விளக்கம் அளிக்காமல், தகவலை தெரிவிக்காமல் உடலை அங்கிருந்து எடுத்துச் சென்றிருக்கிறார்கள் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். அவரது உயிரிழப்பில் சந்தேகம் இருப்பதாகவும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் மதுரை மாநகர் பாஜக சார்பாக மதுரை காவல்துறை ஆணையரிடம் இது தொடர்பாக புகார் மனு என்பதும் அளிக்கப்பட்டிருக்கிறது. அவர் திடீரென மாயமான நிலையில் எப்படி அவர் உடலாக கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார், இதில் சந்தேகம் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். எனவே உரிய விசாரணை நடத்த வேண்டும். அதே போல இது தொடர்பாக விரிவான விசாரணை நடத்தி என்ன நடந்தது என்பதை வெளிக்கொண்டு வர வேண்டும் என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அவருடைய குடும்பத்தினர் தற்பொழுது காவல் நிலையத்தில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். அங்கு அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அதே வேளையில் அவரது உடல் தற்பொழுது வரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்படவில்லை, கொண்டு வரப்படவில்லை என பாஜக குற்றம் சாட்டியிருந்தனர். எனவே இதில் முறையாக விசாரணை நடத்தி என்ன நடந்தது என்பதை வெளிக்கொண்டு வர வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்கள். நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி தங்கதுரை. காணாமல் போன பாஜக மாவட்ட நிர்வாகி கருப்பசாமி காருக்குள் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம்.